ரோஸ், எங்க அம்மா வர்றாங்க, அந்த விஷயத்த சொல்லிடுவோமா?
Okay okay.
ஏம்மா வா, வந்து உட்காரு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க புருஷனும் பொண்டாட்டியும்?
ஏம்மா நீ முதல்ல மருந்து ஊத்திட்டியா?
ஆ ஊத்திட்டேன்ப்பா. இட்லி சுட்டு வச்சுன்னு சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்?
அதெல்லாம் சாப்பிட்டாச்சுமா. இம்மா உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா.
என்ன விஷயம்ப்பா?
அது சொன்னா நீ சந்தோஷப்படுவியா கோவப்படுவியான்னு எனக்கு தெரியல.
நம்ம ருவாசு குழந்தை உண்டா இருக்கான்னு நினைக்கேன், அதான் சொல்லுதான். சொல்லுப்பா, என்ன விஷயம்?
ஏம்மா ரோஸோட அப்பா எனக்கு வெளிநாட்டிலேயே 3 லட்ச ரூபா சம்பளத்துல வேலை வாங்கி தரேன்னு சொல்றாருமா. அதனால நானும் ரோஸும் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகலான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். இங்க பெருசா வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை. நீ வந்து எப்படினாலும் இங்க இருக்க ஆடு மாடெல்லாம் விட்டுட்டு வரமாட்ட, அப்பாவும் வராது. அதனால நாங்க மட்டும் போறோம். அப்படி உனக்கு வரணும்னாலும் சொல்லி உன்னையும் கூப்பிட்டு போயிருந்தோம்.
பேதியில போவான், என் நெஞ்சில் இப்படி இடிய இறக்குதிய.
ஏம்மா உன் மகன் நல்ல வேலையில நல்ல சம்பளத்துல இருந்தா உனக்கு நல்லது தானம்மா. நான் போய் உனக்கு எவ்வளவு பணம்னாலும் அனுப்புவோம்மா.
உன் பணத்தை நீயே வச்சுக்கோ. இங்க 5 ரூபாய்க்கு பால் வித்தாலும் அந்த காசு எனக்கு போதும்.
நம்ம புரிஞ்சுக்காம பேசாதம்மா. உன் காலம் முடிஞ்சிட்டுமா. இனிமே எனக்குன்னு ஒரு குடும்பம் எல்லாமே வர வேண்டியது இருக்கு. 5 ரூபா 10 ரூபால எப்படி குடும்பத்தை ஓட்ட முடியும்?
இப்படி எல்லா பிள்ளைகளும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு தாய் தகப்பனை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு ஓடுதீங்க. அப்புறம் நாங்கள் செத்ததுக்கப்புறம் ஐஸ் பெட்டியில் 3 நாளாக நாறிட்டு கிடந்ததுக்கப்புறம் வாரீங்க. இதுக்கு எதுக்கு நாங்கள் உங்களை பெற்று வளர்த்து கஷ்டப்பட்டு எங்ககிட்டயே வச்சு என்ன பாசமாக பார்த்து வளர்த்து விடுதோம். வெளிநாடு வெளிநாடுன்னு ஏன் தான் இப்படி எல்லாரும் வெளிநாட்டு மோகத்தில் அலையுதீங்களோ தெரியலை.
ஏம்மா அழுத இப்போ?
நான் செத்ததுக்கப்புறம் கொல்லி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ வெளிநாட்டுக்கு போப்பா. இந்த வெள்ளைக்காரி என்னைக்கு பிடிச்சி அன்னையோட எல்லாம் முடிஞ்சு போச்சு. நம்ம ஊர்க்காரியாக இருந்தால் என் கூட வந்து சாணி அள்ளிட்டும் மாடை குளிப்பாட்டிட்டும் இருப்பா. வெளிநாட்டுக்காரி தானே, அதை அவ புத்தியே காட்டிட்டா.
ஏம்மா நில்லுமா, நான் இப்போ உடனே போகணும்னு சொல்லல.
நான் செத்த அப்புறம் போப்பா, செத்த அப்புறம் போ.
ரோஸ் அம்மா ரொம்ப கோவப்படுறாங்க பாவம்.
Oh my God.
என்ன நான் வெயில்ல படுத்து கிடக்கேன்? இது என்ன குளத்தங்கரையில நான் படுத்து கிடக்கேன்? ஒரே நாத்தமால அடிக்கும் இந்த இடம். எல்லாவனும் காலை கடனை முடிச்சிட்டு இங்கே தான் கழுவ வருவானவ. இந்த இடத்துக்கு எப்படி வந்தேன்னு தெரியல. அழகர் அண்ணன் எங்க? அழகர் அண்ணே என்ன என்ன நான் குளத்தோரத்துல கிடந்தேன். என்ன இவனுக்கு சரியாயிட்டா? ஆமா, நீ தான் தவக்கல மாதிரி கத்திட்டு கத்திட்டு குளத்துக்கிட்டே ஓடுதே. நான் என்ன செய்யட்டும்? என்னதான் ஆச்சு உனக்கு? தெரியலண்ணே, ஒன்றும் ஞாபகம் இல்லைண்ணே. இத்தனை நாள் அங்கேயானே கிடந்தேன். அப்ப என்னென்ன சாப்பிட்ருப்பேன்? என்ன சாப்பிட்டியோ எனக்கு தெரியலப்பா. நீ வீட்டுக்கே வரல. நான் டெய்லி நீ பிடிச்சி பிடிச்சி கொண்டு வந்து போடவே நீ ஓடிடுவ.
அப்பா பொய் சொல்றாரு. அப்பா தான் குள்ளண்டி மாமா அங்க கொண்டு போட்டாரு. அப்புறம் குள்ளண்டி மாமா டெய்லி பூச்சி சாப்பிட்டாரு.
இப்போ உனக்கு சரியாயிட்டா? இனியாவது ஒழுங்கா இரி. என்ன நடந்தனே தெரிலண்ணே. நான் ஒரு முக்கியமான வேலையா வெளியே போறேன். நீ நல்ல சாப்பாடு ஏதாவது செஞ்சு வை. குளத்துல தானே கிடந்த, மீனுக்குன்னு ஏதாவது பிடிச்சிட்டு வந்திருக்கலாம்ல.
உங்களுக்கு என்னை பத்தி கொஞ்சம் கூட அக்கறையே இல்லைண்ணே. உங்களுக்கு நல்லா மூணு வேளை திங்கணும், தூங்கணும். நான் எங்கேயாட்டு போய் எனக்கு தேவை களவாண்டிட்டு கொண்டு வந்து தரணும். நான் வந்து மூளையை மட்டும் உபயோகப்படுத்தி நம்ம ஒரு பெரிய ப்ராஜெக்டா பிடிச்சி களவாண்டு செட்டில் ஆகிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ சும்மா தானே இருக்க, சாப்பாடு செஞ்சு வை. அன்னைக்கு பாபு மூஞ்சில முட்டை அடிச்சாச்சு. இன்னைக்கு சுந்தரி ஆபீஸுக்கு போயிருவோம்.
என்ன சுந்தரி மேடம், உங்கள் மாப்பிள்ளைக்கு ஆட்டோலாம் நல்லா ஓடுதா?
எங்க பாபு சார் பாதி நாள் வேலைக்கே போக மாட்டேக்கான்.
அது எப்படி வேலைக்கு போனால் தானே நீங்கள் கரெக்டாக டியூ கட்ட முடியும். நகையெல்லாம் அடகு வச்சு தானே ஆட்டோ எடுத்து கொடுத்துருக்கீங்க.
அவனெல்லாம் மறுபடியும் கொண்டு பாலைவனத்துல போட்டதான் சரிப்பட்டு வருவான்.
ஐயோ, அந்த வார்த்தையெல்லாம் சொல்லாதுங்க மேடம். பாலைவனத்தில் உங்கள் புருஷன் என்ன கஷ்டப்பட்டாரு, நீங்கள் அதுக்கு மேலே கஷ்டப்பட்டீங்களே.
அடங்காத புருஷனெல்லாம் அங்கதான் கொண்டு போடணும். லதா மேடம் சொல்றதுதான் கரெக்ட்.
அது எப்படி விட முடியும்? நீங்கள் ஏதாச்சும் பண்ணி உங்கள் புருஷனை சரி பண்ணி நல்லபடியாக ஆட்டோ ஓட்ட வைங்க.
ஹலோ எச்சூச் மீ, ஓனர் எங்க இருக்காங்க?
இந்த எடுபட்ட பையன் எதுக்கு நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருக்கான்?
என்ன விஷயம்?
மேனேஜருக்கு ஆள் எடுக்காங்களா, அதான் வந்திருக்கேன்.
உங்களுக்கு பின்னாடி நேரா போய் ரைட் சைடு திரும்பணும்.
Thank you.
Babu sir இவன் ஒரு மோசமானவன்ல.
ஆமாம், இவன் எதுக்கு நம்ம ஆஃபீஸ் வந்திருக்கான்? போன வாரம் நான் வண்டியில் போகும்போது என் மூஞ்சில முட்டையை அடிச்சிட்டான். கண்ணாடியிலலாம் முட்டைப்பட்டு கண்ணு தெரியாமல் பெரிய பாடாக போச்சு.
அட பியாதி எடுப்பா, இப்படிலாம் செய்தானா?
Excuse me sir. யாரு உள்ள வாங்க. சார் வணக்கம். யார் நீங்க, என்ன விஷயம்? சார் என் பேரு ஆனந்த். நான் வந்து இங்க வேலை பார்க்குற சுந்தரியுடைய புருஷன். வாட், சுந்தரியுடைய புருஷன் வேற ஒருத்தர்ல, அவர் கூட எங்க ஆஃபீஸ் பையன் வேலை பார்த்தாரு. இன்னைக்கு சுந்தரியை அசிங்கப்படுத்துறதா என்னுடைய டார்கெட்டு. நான் அவன் மொத புருஷன், என்னைய விட்டுட்டு தான் அவன் கூட ஓடிட்டா. அடக்கடவுளே, சுந்தரி மேடம் ரொம்ப நல்லவங்கலாம் நினைச்சேன். சரி, அது அவங்க பர்சனல். நேற்று என்கிட்ட வந்து 1 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு போயிட்டா. பணம் பணம்னு பாடா படுத்துறா. என்னன்னு கேளுங்கய்யா. இங்க பாருங்க சார், அது உங்க பர்சனல், அதுல நான் தலையிட முடியாது. நீங்க அதை போலீஸ்ட்ட தான் போய் சொல்லணும். பிள்ளைகள் சேட்டை பண்ண பள்ளிக்கூடத்துல உள்ள மிஸ்கிட்ட சொல்லி கொடுக்குற மாதிரி வேலை பார்க்குற இடத்துல தானே நான் சொல்லி கொடுக்க முடியும். என் பொண்டாட்டியை பத்தி வந்து என்னன்னு கேளுங்கய்யா. ஹலோ மிஸ்டர், வேலை நேரத்துல இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. உங்க காலில் விழுந்து கேட்க, அவளை வேலையை விட்டு தூக்கிருங்க. இது என்ன பெரிய இளவா இருக்கு. சரி வாங்க, அங்க போய் என்னன்னு கேட்போம். சுந்தரி அசிங்கப்பட்டு வேலையை விட்டு போறாள். டுன் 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 டுன்.
வேலையே செய்ய மாட்டீங்க போல எந்த நேரமும். மூணு பேரும் வேலையே செய்ய மாட்டீங்களா? எந்த நேரமும் மீட்டிங் தான். இங்கே இரு ராணி, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். உன் வேலையை நீ பார்த்துட்டு போ. கொஞ்சமாவது வாங்குற சம்பளத்துக்கு நேர்மையா இருங்க. எந்த நேரமும் வெட்டிக்காத. யாருமே வேலை செய்ய மாட்டீங்க போல. இந்த ஆஃபீஸ்க்கு சீனியர், எனக்கு எல்லாம் தெரியும். உன் வேலையை பார்த்துட்டு போமா.
சுந்தரி மேடம், என்ன இதெல்லாம்?
என்னாச்சு சார், வேலையில எதுவும் நான் மிஸ்டேக் பண்ணிட்டேனா?
பின்னாடி நிக்கிறவர் உங்களுடைய முதல் புருஷன் சொல்றாரு. நீங்க அவர்கிட்ட ஏதோ 1 லட்ச ரூபாய் ஏமாத்திட்டீங்களா?
அட கடவுளே, அவன் ஒரு ஃப்ராடு.
பாத்தீங்களா சார், கெட்டன புருஷனையே பிராடுங்க.
சுந்தரி மேடம், அது உங்க பர்சனல், என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆனா ஆஃபீஸ்க்கு இந்த மாதிரி வர வைக்காதீங்க தயவு செஞ்சு. நீங்க ஒண்ணு இல்லை 5 நாளும் கெட்டிக்கோங்க. ஆனா இந்த மாதிரி ஆஃபீஸ்க்கு வந்து அசிங்கப்படுத்தாம பாத்துக்கிடுங்க.
சார், என்னுடைய பையன் மேல சத்தியமா சொல்றேன், இவன் வந்து அங்க எங்க ஊர்ல வேண்டாத பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு அலையறவன். இவன் எனக்கு புருஷன் கிடையாது.
சார், இவன் சரியான பொறுக்கி சார். ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வந்து என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணான். நான் உடனே செவுட்டில் அடி அடின்னு போட்டு அடித்து வெளுத்துட்டேன். இவன் ஒரு மாதிரி தெருப்பொறுக்கி.
அப்படியா? அப்ப ஏமாத்துக்காரனா இவன்? இங்க இரு மிஸ்டர், ஆஃபீஸ் நேரத்துல இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தானா போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருவோம் பாத்துக்கோ. Get out. உண்மையிலேயே அவன் என் பொண்டாட்டி.
இல்லை சார், இவன் பொய் சொல்கிறான் சார். இவன் ஃப்ராடு. இவனை நீங்கள் போலீஸில் பிடிச்சி என்கொயரி பண்ணுங்க, கண்டிப்பாக இவனை பற்றின நிறைய விஷயங்கள் வெளியே வரும்.
எம்மாடி போலீஸா? அதுவும் கரெக்டு தான். எங்கெங்க இருந்தா ஆளை காணோம்?
அவன் ஓடிட்டான், ஏன்னா அவன் ஒரு ஃப்ராடு.
சாரி சுந்தரி மேடம், கண்ட ஆள் பேச்சையும் கேட்டு நம்பி நான் வந்திருக்க கூடாது. I am so sorry.
தயவு செஞ்சு இந்த மாதிரி என்ன கஷ்டப்படுத்தாதீங்க சார். நானே ரொம்ப நொந்து வந்து வேதனையில இருக்கேன்.
I am extremely sorry Sundari madam. நீங்களாம் உங்க வேலையை பாருங்க.
ராணி, ரொம்ப ரொம்ப நன்றி டி உனக்கு.
இதில் நன்றி சொல்ல ஒன்றுமே இல்லை. ஏற்கனவே நான் அவனை பார்த்துருக்கேன், அதனால தான் என்னால் சொல்ல முடிஞ்சுது. சுந்தரி மேடம், இந்த அலெக்ஸை சும்மாவே விடக்கூடாது. அவன் எல்லாருக்கும் பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கான்.
ஏதாவது பண்ணி அவனை ஊரை விட்டு அனுப்புங்க முதல்ல எல்லாரும் சேர்ந்து.
ஆ, அதுதான் பண்ண போகிறேன்.
எம்பிட்டு மாசம் ஆகுது இந்த பொட்டைக்கிய திறந்து. சரி, இன்னைக்காட்ட இருப்போம். ஒரு 5 புது சீலை கிடைச்சிருக்கு. இது ஒரு சீலை 2000 சொல்லி வித்துறணும். துணி வாங்க ஒரு நாதியும் காணுமே.
அட நம்ம பானுமதி ஏன் துணி கடையை திறந்துட்டா போலுக்கு. ஏன் நல்லா 5 சீலை வச்சிருக்காள, ஏதாவது சொல்லி எடுத்துட்டு ஓடிடணும். ஏ புலி வந்துட்டு, புலி வந்துட்டு, ஊருக்குள்ள புலி வந்துட்டு, எல்லாரும் ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
எப்பயும் நான் பொட்டைக்கிய திறக்கிற அன்னைக்கு தான் புலி வரணுமா? என் அம்மா என் உசுறு தான் எனக்கு முக்கியம். ஓடு ஓடு பானுமதி ஓடு.
அட முட்டா பொம்பளை, என்னன்னு தெரியாம ஓடிட்டா. சூப்பரான சீலை, அழகான சீலை, இதை இன்னைக்கு எடுத்துட்டு ஓடிடுவோம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம கைத்தொழில காட்டி.
என்ன பங்குசு, சான்ஸ் ராணி ஒழுங்கா நல்ல வேலைலாம் பார்க்கால? சீக்கிரம் எங்க வீட்டுக்கு அனுப்பி விடுமா. வேலைலாம் நல்லா பார்க்கக்கா. என் மாவ ரெண்டாவது உள்ளவளுக்கு இவளுக்கு தான் சுத்தமா செட்டே ஆக மாட்டேங்குது பார்த்துக்கிடுங்க. சண்டை போட்டே எனக்கு அழுவ. என் மாவ கேட்க ஆரம்பிச்சிட்டா சோனியா, எப்பமா அந்த மாசம் முடியும் அந்த அக்காவை விரட்டுங்கன்ட்டா. <laughs> அந்த அளவுக்கா கரைச்சல் கொடுக்கா? என்ன மோக்கா அவளுக்கு ரெண்டு பேருக்கு ஏழாம் பொருத்தமா இருக்கு.
செல்லங்களே, நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் ஒன்று. சிங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காத்தவர் நீங்கள்.
என்னட்டி பாட்டெல்லாம் பலமா இருக்கு?
இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பள்ளிக்கூடத்தில் போடுவாவ அசம்பிளியில். இப்போல்லாம் இதை கேட்கவே முடியல, வருஷ கணக்காயிட்டு.
எடி கையில என்ன சீலையா இருக்கு?
ஆமாம், புதுசாக சீலை பிஸ்னஸ் பண்ணணும்னு நானும் நெட்டவள்ளியும் முடிவு பண்ணியிருக்கோம்.
ஐயோ துரோகி, என்கிட்ட நீ சொல்லவே இல்லை.
ஏக்க சும்மா இந்த யூடியூப்ல ஒவ்வொரு அக்காவை போட்டு ஆடிட்டு கிடப்பாளுவல்ல, அவங்க புருஷனே அத்தான் குத்தான் புத்தான்ட்டு கூப்பிட்டுக்கிட்டு அதை பார்த்து கிண்டல் அடிச்சுட்டு கிடந்தேன்.
நானும் எங்க நெட்டக்காலனும் ஆடுவோம், அத்தான் அத்தான்.
என்னத்த அத்தாரு? செயின் அத்தாரா, கம்மல் அத்தாரா, இல்லைன்னா வீட்டில் காயப்பட்ட கொடி துணியை அத்தாரா?
அதானே, எதுக்கு அந்த பேர் வந்தது அத்தான் அத்தான்னு? என்னத்த அத்தான்? எடி நல்ல சீலையா இருக்கு, எங்க வாங்கின?
இதெல்லாம் காஞ்சிபுரத்துல இருந்து ஆர்டர் கொடுத்து 5 சேலை பண்ணியிருக்கேன். இருங்க, ஒன்று ஒன்றா கெட்டி காட்டுதேன்.
ஆ சரி, கெட்டி காட்டு.
இது நம்பர் 1 சீலை, எப்படி இருக்கு?
சார் சூப்பரா இருக்குடி சேலையில. அந்த தொப்பியை மட்டும் அவுத்து போட்டுட்டி.
அதை கலட்ட முடியல. சரி இருங்க, நம்பர் 2 கெட்டுதேன். இது நம்பர் 2, பச்சை நிறமே பச்சை நிறமே.
எல்லா சேலையும் இவளுக்கு அழகா இருக்க.
இது மூணாவது சீலை.
பேசாம விளம்பரம் மாடெல்லாம் விட்டுறலாம் போல எட்டி உன்னைய.
ஏக்கா ஏதாவது ஒரு ஊர்லேருந்து நிறைய சேலை இறக்குதோம், இவளை கெட்டி கெட்டியே ஊர் பூரா காமிச்சு சேலையை விற்கும்.
இது நாலாவது சீலை.
ஐயா, எனக்கு இந்த மஞ்சள் கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு தாட்டி.
இது அஞ்சாவது சீலை.
இளிச்சக்கா, பேசாம சேலை கொஞ்சம் நல்ல ரேட்ல வாங்கி வித்தா என்ன? உண்டான ஊறுகாவே இங்க ஊசிக்கிட்டு இருக்கு, இதுல சேலைய வாங்கி வைக்கவா? அட போட்டி. எங்கேயாவது கம்மியான விலையில கிடைச்சா பாப்போமேக்கா, முயற்சி பண்ணி பாப்போமே, எல்லாத்துலயும் இறங்கி பாத்துருவோம்.
ஆமாம் பங்கச்சக்கா, நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு. நாளைக்கு சேலை மொத்தமாக எங்கே கிடைக்கும் அந்த இடத்துக்கு போய் வாங்கிடுவோம், சரியா?
பைசா வேணும்லாட்டி. ஆளாளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு எடுப்போம், வேற என்ன செய்ய? இல்லைன்னா நம்ம பேங்க் மேடம் இருக்காவல்ல இளிச்சக்கா. ஆமாட்டி, பேங்கில் உள்ள பணம் எல்லாம் எங்கள் வீட்டில் தான் கொண்டு வைக்காரு என் புருஷன். கெட்டு கட்டா வச்சிருக்க எல்லாம் எனக்கு தான். அட போட்டி போக்க தவளை. சரிம்மா சரிம்மா, கூட குறைய இருந்தால் கொஞ்சம் பார்த்து போடு. சேலை வாங்கிடுவோம் நாளைக்கு போய். வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, சரி போய் பார்ப்போம்.
அப்போ நான் சேலை கெட்டதில் மயங்கி தான் உங்களுக்கு சேலை ஆசை வந்திருக்கு. சரி, நாளைக்கு போய் சீலையை வாங்குவோம். இப்போ இது அம்புட்டியும் கழட்டி மடித்து வைப்போம்.